ஹலோ மக்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிம்பிளாக பண்ணுற சோம்பேறி சாதம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு எப்போலாம் ரொம்ப டயர்டாக இருக்கோ, மூட் ஸ்விங்காக இருக்கோ, அந்த மாதிரி டக்குன்னு நம்ம ஏதோ குடும்பத்துக்கு ஒரு லஞ்ச் பண்ணி வைக்கணும், அந்த மாதிரி டைமில் பண்ண லஞ்சு தாங்க இது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த சாதத்தை பண்ணுறதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சு சாதம்னு சொல்லுவாங்க இங்கே, அப்புறம் வெஜிடபிள் ரைஸ்ன்னு சொல்லலாம், அப்புறம் வந்து ச சிம்பிளாக பண்ணுற வெஜ் பிரியாணி அப்படின்னு தக்காளி சாதம் எதுனா வச்சுக்கலாம். ஓகேங்களா, உங்கள் இஷ்டம்தான். இதோட எதுனா பேர் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க நீல வாக்கில். தக்காளி பெருசாக இருந்தால் ரெண்டு, சின்னதாக இருந்தால் மூணு, ரெண்டு மூணு மூணு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தயிர். பிரியாணிக்கு பண்ணுற அதே ப்ராசஸ் தாங்க. கடகடன்னு ஒன் பாட் ரைஸாக நம்ம தாளித்து விட போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா, தேவையான அளவு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுறீங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்றீங்க, கொஞ்சம் வந்து கறி மசால் தூள், அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு உள்ள பட்டை லவங்கம் அதெல்லாம் ஒன்று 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 போட்டுட்டுங்க. லைட்டாக சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை போடுங்க, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை போடுங்க, ரெண்டு தக்காளியை போடுங்க, எல்லாம் போட்டு வதக்குங்க. தேவையான உப்பை போடுங்க. அப்புறம் அது தலையில் கொஞ்சம் பிரியாணி மசாலா இருந்தால் கொஞ்சம் போடுங்க, இல்லாட்டினா தனி ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து தனி மிளகா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் லைட்டாக. போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான தண்ணியை வச்சுட்டு ரெண்டுலேருந்து ரெண்டு விசில் போதும். ஒரு விசில் வச்சுட்டு ஒரு விசில் சிம்மில் வச்சுருங்க, ரெண்டு விசில் விடலாம். நான் அதில் வந்து மீல் மேக்கரும் சேர்த்துருக்கேன். மீல் மேக்கருக்கு வந்து தண்ணியை கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் அப்சர்வ் பண்ண பிறகு ஊறின பிறகு புழிஞ்சு அதோட சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். தொட்டுக்கிறதுக்கு வந்து எக் எடுத்திருக்கோம், பாயில்டு எக், அவ்வளோதான். பிடிச்சிருக்கா அந்த சிம்பிளான ரைஸு, அவ்வளோதான். லைக் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you.